அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இப்போ இலக்கணத்தில் பிரித்தெழுது சேர்த்தெழுது அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரித்தெழுதுக வரும்போது அதை வச்சு எப்படி சேர்த்து எழுதணுங்கிறத கற்றுக்கொள்ளணும். சேர்த்து எழுதுகன்னு கேட்கும்போது பிரித்தெழுதுக கொடுப்பாங்க, எப்படின்னு சே நம்ம கற்றுக்கொள்ளணும். சில இடங்களில் ஒற்றெழுத்து வரும், சில இடங்களில் எழுத்துக்கள் திரியும், சில இடங்களில் எழுத்துகள் மாறும். அதுக்காக தான் நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நாம் எழுதுகிறோம். அதனால் நம்ம எப்படியெல்லாம் அந்த எழுத்துகள் மாறுகின்றன, எப்படியெல்லாம் பிரிகின்றன அப்படிங்கிறத நாம் இதன் மூலம் கற்றுக்கொள்ளலாம். இப்போ நாம் பாடத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாடல்ல, மாடு அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது பொருள். மாடல்ல அப்படின்னு போடும்போது மாடு கூட்டல் அல்ல, மாடல்ல. எண் என்ப, அந்த எழுத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். எண் என்ப, எண் கூட்டல் என்ப. கண் நிறைந்த, கண் கூட்டல் நிறைந்த. இந்த இடத்துல எல்லாம் நான் எப்படியெல்லாம் மாறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பார்த்து வைத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு மிக எளிதாக இந்த கண் நிறைந்த அப்படின்னு பிரித்து எழுதுக கொடுத்து அதை சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு இதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அப்போ தான் நீங்கள் பிழை இல்லாமல் எழுத முடியும். அடுத்தது பாருங்க, பசும்பொற்சுடர். இதில் வந்து மூன்று சொற்கள் இருக்குது. பசும்பொற்சுடர், பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர், அதுதான் பசும் பொற்சுடர். பேரறிவு, பெருமை கூட்டல் அறிவு. இங்க பசும் அப்படின்னு வர்றதும் பண்பு பெயர் தான், பேரறிவுல வர்றதும் பண்பு பெயர் தான். அதனால மை விகுதி பெற்று வருது பிரிக்கும் போது, அதை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. பேரறிவு பெருமை கூட்டல் அறிவு. பொருட்டன்று, பொருட்டு கூட்டல் அன்று. ஆறுய்த்து, ஆறு கூட்டல் உய்த்து. பிணியின்றி, பிணி கூட்டல் இன்றி. இங்க இந்த ஈ வரும்போது எப்படி வருது பாருங்க, யகர இகரம், அதை நல்லா கவனிச்சு எழுதுங்க. அவையஞ்சான், அவை கூட்டல் அஞ்சான். மாண்புடையார், மாண்பு கூட்டல் உடையார். மயரிகள் அல்லராய், மயரிகள் கூட்டல் அல்லராய். மயக்கமற்றவர்களாக அப்படின்னு தான் அதுக்கு நம்ம பொருள் எடுத்துக்கணும். மயரிகள் அல்லராய் அப்படின்னா மயரிகள் கூட்டல் அல்லராய். மண்ணுயிர், மண் கூட்டல் உயிர். ரெண்டு சுழி இன் போட்டு எழுதுனோம்னா நிலை பெற்ற அப்படிங்கிற பொருள். தன்னகர ந போட்டோம்னா அந்த மண்ணிலே வாழக்கூடிய உயிர்கள் அப்படின்னு பொருள். ஒரு எழுத்து மாறினாலும் பொருள் மாறும். அதை நாம் நினைவில் வைத்து கொண்டு எழுதும்போது மிக கவனமாக எந்த நகரம் போட்டு எழுதணும் அப்படின்னு நாம் புரிந்து கொண்டு எழுதணும். அடுத்தது பாருங்க, மலர்தலை, மலர் கூட்டல் தலை. வேண்டியதில்லை, வேண்டியது கூட்டல் இல்லை. புகழெனக்கு, புகழ் கூட்டல் எனக்கு. தமிழ்ப்பசி, இப்போ வருது பார்த்தீங்களா தமிழ்ப்பசி. அதை எப்படி எழுதணும்? தமிழ் கூட்டல் பசி. பொருள் அறிவு, பொருள் கூட்டல் அறிவு. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். கலைச்சொல், கலை கூட்டல் சொல். இங்கெல்லாம் ஒரு ஒரு எழுத்து வருது பார்த்தீங்களா? இச்சு வந்திருக்கு பாருங்க. பேரகராதி, பெருமை கூட்டல் அகராதி. அகராதி அதை எப்படி பிரிக்கணும்? அகரம் கூட்டல் ஆதி. அச்சுக்கலை, அச்சு கூட்டல் கலை, அச்சுக்கலை. இந்த மாதிரி நாம் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்கிறேன் பாருங்க. முதல் எழுத்துகள் அதை எப்படி பிரிப்போம் அப்படின்னா முதல் கூட்டல் எழுத்துகள், முதல் எழுத்துகள். அதே மாதிரி இன்னும் நான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே நம்ம இப்போ எழுதிடலாம். கலைக்களஞ்சியம் அப்படின்னு வரும்போது கலை கூட்டல் களஞ்சியம் அப்படின்னு எழுதணும். கலைக்களஞ்சியம் அப்படின்னு வரும் பொழுது. அடுத்தது பாருங்க, அருஞ்சொல் அப்படின்னு நாம் எழுதும்போது அருஞ்சொல் அதை எப்படி எழுதணும் அப்படின்னா அருமை கூட்டல் சொல், அருமை கூட்டல் சொல் அருஞ்சொல் அப்படின்னு எழுதணும். அடுத்தது தொண்ணூற்றாறு, தோ இன் நூ இத் ட்ரா ரு, தொண்ணூற்றாறு. அதை எப்படி எழுதணும்? தொண்ணூறு கூட்டல் ஆறு, தொண்ணூறு கூட்டல் ஆறு, தொண்ணூற்று ஆறு. இலக்கியம், இலக்கியம் அதை எப்படி பிரிக்கணும்? இலக்கு கூட்டல் இயம். இயம்னா இயம்புதல், சொல்லுதல். இலக்கு என்னங்கிறத சொல்லக்கூடியது இலக்கியம். திணை அளவு, திணை அளவு ரெண்டு சுழி போட்டு எழுதணும். மூணு சுழி போட்டோம்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தமாயிடும். திணை அப்படின்னா ஒரு சிறு தானியம். திணை கூட்டல் அளவு, திணை அளவு. பனை அளவு, இதெல்லாம் எதில் வருது? திருக்குறளில் வரும். பனை அளவு, பனை கூட்டல் அளவு, பனை அளவு. அதுக்கப்புறம் நளவெண்பாவில் வரும். மாசிலா, மாசிலா அதை எப்படி பிரிப்போம்? மாசு கூட்டல் இலா, மாசிலா. அடுத்தது பசுந்தலை, பசுந்தலை, பசுமை கூட்டல் தலை, பசுந்தலை அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் பைங்குவளை, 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 பசுமை கூட்டல் குவளை, பைங்குவளை அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம என்ன பார்க்க போறோம்? செந்தாமரை. அதை எப்படி எழுதணும்? செந்தாமரை, செம்மை கூட்டல் தாமரை, செந்தாமரை. அதுக்கப்புறம் கோடரி, கோடரி, கோடு கூட்டல் அரி. அரின்னா வெட்டு. இந்த கோடாலின்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் கோடரி அப்படின்னு சொல்கிறது. கோடு அப்படின்னா கிளை. அந்த கிளையை என்ன பண்ணுறோம்? வெட்டுறோம். அது கோடு கூட்டல் அரி, கோடரி. அடுத்தது அருள் என்றான், அருள் என்றான். அது என்ன பண்ணணும்? அருள் கூட்டல் என்றான், அருள் என்றான். அதே மாதிரி இருபதாயின் கூட்டல் அணு கூட்டல் இயல், மின்னணுவியல். அதுக்கப்புறம் மேம்பாடடைய, மே பாட டை ய, மேம்பா மேம்பாடடைய, மே எம்பாடடைய, மேம்பாடடைய, மேம்பாடு கூட்டல் அடைய, மேம்பாடடைய. கையடக்கம், கையடக்கம். அதை எப்படி எழுதணும்? கை கூட்டல் அடக்கம், கையடக்கம் அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய அளவு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பதிவிறக்கம், பதிவிறக்கம். அதை எப்படி எழுதணும்? பதிவு கூட்டல் இரக்கம், பதிவிறக்கம். பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகம். அதை எப்படி எழுதணும்? பல்கலை கூட்டல் கழகம், பல்கலைக்கழகம். அடுத்தது குறிப்பேடு, குறிப்பேடு, குறிப்பு கூட்டல் ஏடு, குறிப்பேடு அப்படின்னு எழுதணும். இன்னும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம், பாருங்க. நன்றி, வணக்கம்.